வணக்கம் தம்பி, உங்கள் பேர்?
என் பேர் சபாபதிண்ணா.
என்ன பண்ணுறீங்க?
அமேசான் ஒர்க் பண்ணுறேண்ணா, டெலிவரி.
சரி சரி. இப்போது உங்கள் நெஞ்சில் ஏதோ ஒரு பச்சை குத்திருக்கீங்களே, என்ன அது?
அப்பா அம்மாண்ணா.
அப்பா அம்மா. சரி, எதனால் அப்படி குத்தணும்னு தோணுது உங்களுக்கு?
அப்பா அம்மா மேலே பாசம், அதனால் குத்தணுண்ணா.
இந்த இந்த பக்கம் கையிலையும் அந்த மாதிரி மாம் டேட் குத்திருக்கீங்களே?
இதுண்ணா.
மாம் அண்ட் டேட். அப்பா அம்மா பேர் என்ன?
அப்பா பேர் நாராயணா, அம்மா பேர் ஜெயலட்சுமிண்ணா.
பக்கத்தில் என்ன வேறு என்ன பேர் நிறையா போட்டிருக்கேன், அது என்ன அந்த பக்கத்தில் நெஞ்சில்?
எங்கண்ணா?
ஆ
இங்கண்ணா ஜெயிண்ணா, எங்கள் அண்ணன் பேருண்ணா.
சரி, அண்ணன் பேர் எதை குத்திருக்கீங்க?
அண்ணன் நேரம் பிடிக்காம குத்துனாண்ணா.
சரி, ஒரு அண்ணனா?
என் பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் பேர் ஜெயினா, சின்ன அண்ணன் பேர் தினேஷ்.
ஆ,
அவன் பேர் இந்த இடத்துல குத்த போறேண்ணா.
குத்து போகிறீங்க.
ஆமாண்ணா.
ஒரு இடம் பாக்கி விடாம குத்திடுவீங்க போல இருக்கே.
எதுவுமே விட மாட்டேன், எல்லாத்தையும் குத்திடுவேண்ணா.
கையில்
கையில் நட்பு, உயிர் நண்பர்கள்.
எழுத்து இப்படி ஆரம்பிச்சு இப்படி போதா?
ஆமாண்ணா. ஹச்டி
வெளிச்சம் ஒன்று வெளிச்சம் தெரியும். ஹெச்டி என்ன பேர் இது?
ஹரிகரன் தாமோதரன்.
அப்போ ரெண்டு பேர் அது?
ஆமாண்ணா.
ரெண்டு பேர் பேர் குத்திட்டீங்க.
ம்.
அப்போ இந்த பக்கம்
இந்த பக்கம் நட்புண்ணா.
என்னன்னு போட்டிருக்கு? நட்புன்னு தமிழில் போட்டிருக்கா?
ஆமாம், நட்பு தமிழ்லண்ணா.
ஓ ஆமாம், நட்பு நல்லா தெரியுதே. ஆ ஓகே. பின்னாடி வேறு போட்டிருக்கீங்கள?
பின்னாடி வாங்கண்ணா.
கன்னடா.
இது கன்னடாலையா நேம்ண்ணா, சபாபதி.
கன்னடாவில் பேர் சபாபதி.
சபாபதி.
Okay, super. அப்புறம் இந்த கழுத்தில் என்ன போட்டிருக்கீங்க?
கைத்து எங்கள் ஆள் இருந்துச்சுண்ணா. தெரிதாண்ணா?
ஆமாம், இது இது என்னப்பா?
எங்கள் ஆள் இருந்துச்சுண்ணா.
ஆலின் லவ்வர் இனிஷியலா?
லவர் இன்ச்சல்
என்ன இனிஷியல் இது?
ஏ.
ஏ ஓகே. கீழே கூட இங்கேயும் இது போட்டிருக்கீங்களா? ஆ,
அவங்க நேம், ஃபுல் நேம்
என்ன லாங்குவேஜில் போட்டிருக்கு?
தமிழ் இங்கிலீஷ் தானா?
ஏ அப்புறம் என்ன?
ஏஎம்எஸ்ஏ.
அம்சாவா?
ஆமாண்ணா.
சூப்பர்ப்பா. ஆ, எப்படி இது மாதிரி இவ்வளோ குத்தணும்னு தோணுது உங்களுக்கு?
அவ்வளோதாண்ணா. ஒரு பொண்ணு லவ் பண்ணால் பிரேக்கப் ஆயிடுச்சு. அது இது இது மெயினாக பிடிங்க. இது
ஆ, என்ன இது என்ன போட்டிருக்கு இதில்?
எஸ்ஆர்
எஸ்ஆர். ஓகே. அப்போ அதனால அது மேலே என்ன ஒரு டாட் போட்டிருக்கீங்களே, என்னது?
சூடு.
சூடு வச்சிட்டிங்களா?
ஆமாண்ணா.
ஷுச்சு. ஆ, என்ன பேர் அவங்க பேர்?
பேர்லாம் தேவையில்ல.
சரி, வேண்டாமா? சரி, ஓகே. அது பிரேக்கப் பண்ணனால அது மேலே சூடு வச்சுட்டீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு அந்த வலி ரொம்ப அதிகமாக இருக்கா?
வலியெல்லாம் இல்லை, அதெல்லாம் மறந்துட்டேனே இப்போ.
மறந்துட்டீங்க.
மறந்துட்டேண்ணா.
இப்போ அடுத்த லெவர் அவங்க பேரையும் பச்சை குத்திட்டீங்க,
ஆமாண்ணா. அவங்க தானே கல்யாணம் பண்ண போகிறேன்.
அப்படியா?
வீட்டுக்கெல்லாம் தெரியும்ண்ணா.
ஆ, சூப்பர்ப்பா, வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா.
வாழ்க வாழ்க.